நாங்கள் மாற்றத்திற்கான இளையோர் என்கிற துணைப்பொருள் கிளிநொச்சி மாவட்டத்தில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டம் மற்றும் வன்னி தேர்தல் மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறுபட்ட கிராமங்களைச் சேர்ந்த மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகள் இன்று எங்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தார்கள். எங்களின் பிரதான நோக்கமாக இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற இருக்கிற பாராளுமன்ற தேர்தல் தொடர்பானது. நாங்கள் இன்று கூடிய இளைஞர் யுவதியின் அடிப்படையில் ஒரு குழு ஒன்றை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அந்த குழுவின் பிரதான நோக்கமாக நாங்கள் ஏதேனும் இளைஞர்களுக்கு ஐம்பது வீதம் இளைஞர் யுவதிகளுக்கு யுவதிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கிற கட்சிக்கு ஆதரவு அளிப்பது அல்லது ஏற்கனவே இங்கே சுயேட்சையாக களம் காணப்போகிற சுயேட்சை குழுக்களுக்கு இதய சுத்தியுடன் செயற்படக்கூடிய சுயேட்சை குழுக்களோடு நாங்கள் கலந்துரையாடல் செய்து இன்று உருவாக்கப்பட்ட வழிநடத்தல் குழுவினூடாக அந்த சுயேட்சை குழுவோடு நாங்கள் சேர்ந்து எங்கள் மாவட்டத்தின் எங்கள் மாகாணத்தின் அடுத்த வெற்றிக்காக பயணிப்பது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த கட்டமைப்போடு இன்னும் கட்டமைப்பை மேலும் நாங்கள் பெருக்கிக் கொண்டு இளைஞர்களின் ஆதரவை இன்னும் இன்னும் நாங்கள் அதிகரித்து கொண்டு தொடர்ந்து நாங்கள் இந்த சமூகத்தில், இந்த மாவட்டத்தில், இந்த மாகாணத்தில் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம் என்பதும் இந்த கட்டமைப்பு எந்தவித அழுத்தத்தின் பிரயோகத்தின் பாலோ இல்லை. எங்கள் இளைஞர்களுக்கூடாக எங்களுக்கு நாங்கள் என்கிற துணைப்பொருள் எங்களுக்காக நாம் எங்களை வழிநடத்துவது அல்லது எங்களுக்கூடாக எங்கள் பொருளாதாரத்தை கட்டமைப்பது, எங்களுக்கூடாக எங்கள் மாவட்டத்தை வளர்த்தெடுப்பது எங்களின் பிரதான நோக்கமாக இருக்கிறது. நன்றி.
தேசிய கட்சிகளிடம் இருந்து உங்களுக்கு நிதி கிடைத்திருப்பதாகவும் அந்த நிதிகளை செலவழிப்பதற்காக இவ்வாறான சுயேட்சை குழுக்களையும் அமைப்புகளையும் உருவாக்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
இது பொதுவாக தேர்தல் காலத்திலே சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிற ஒரு பொதுவான விடயம். சமூக வலைத்தளங்களில் சொல்லப்படுகிற விடயங்களை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அப்படி சமூக வலைத்தளங்களூடாக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொள்வார்களாயின் அவர்கள் வெளிப்படையாக அதை ஆதாரத்துடன் நிரூபிக்க நிரூபிப்பார்களாக இருந்தால் அது தொடர்பில் இந்த நாங்கள் நாங்கள் நேசிக்கிற அந்த மக்கள் அது தொடர்பில் முடிவெடுத்துக் கொள்வார்கள்.
ஏற்கனவே தமிழ் கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்துவதற்கான முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே சில கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்கள் நிறுத்தி முடித்து விட்டது. இந்த நேரத்தில் நீங்கள் இளைஞர்களை எவ்வாறு அந்த கட்சிகளுக்குள்ளாக பயணிக்கிறதுக்கான அழுத்தத்தை கொடுக்க போகிறீர்கள்? இது காலம் இதுக்கு இதுக்கான காலம் போதுமானதாக இருக்குமா?
இதுக்குரிய காலம் போனு போதுமானதாக இருப்ப இருக்குமா இல்லையா என்பது நோக்கமல்ல. ஆனால் எங்கள் இளைஞர்களுக்குரிய வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அரசியல் களத்திலே வாக்கு கேட்கும் அரசியலை செய்கின்ற அரசியல் கட்சிகள் இப்போ எங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்பது எங்கள் நோக்கம் இல்லை. இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம். அது நாங்கள் பாராளுமன்றம் போக வேண்டும், நாங்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பது எங்கள் பிரதான நோக்கம் அல்ல. எங்களை போன்று இந்த வேட்கையோடு இந்த ஒரு மாற்றத்துக்காக பயணிக்கிற முயற்சி செய்கிற யாரேனும் இளைஞர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தால் அவர்களுக்காக அவர்களோடு நாம் இருப்போம்.
மாற்றத்துக்கான இளைஞர் எனும் தொனிப்பொருளில் கலந்துரையாடல் ஒன்று இன்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. இடம்பெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இளைஞர்களுக்கும் புதிய முகங்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டுமென்ற நிலைப்பாட்டுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாணம், வன்னி தேர்தல் மாவட்டங்களிலிருந்து இளைஞர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சுயேட்சையாக இளைஞர்களை தேர்தலில் போட்டியிட வேண்டுமென இளைஞர்களால் வலியுறுத்தப்பட்டது. ஆனாலும் இந்த தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் முடிவு இல்லை என தீர்மானிக்கப்பட்டது. இளைஞர்கள் ஒன்று திரட்டி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான பணிகளை முன்னெடுக்க ஏழு பேர் கொண்ட குழு உருவாக்கப்பட்டதுடன் கட்சிகளுக்கு இளைஞர்களை உள்வாங்க அழுத்தம் கொடுப்பது எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
என்னன்னு சொன்னா இளைஞர்கள் எல்லாரும் உள்வாங்கலாம். இன்னும் இலங்கை இளைஞர்கள்.
இந்த வி கட்சியில பயணம் செய்ய குழம்புகிறார். இது அவர் சொல்லலாம், நீங்க கட்டாயப்படுத்தலாம். அஞ்சு வருஷம் இருந்த கட்சியிலேயே ஒரு மணிக்கு மட்டும் இல்லை. இவ்வளவு நாங்க நாற்பது நாள்ல போய் ஒரு ஆதரவு.
நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆக்களை போட்டு இப்போ எங்களோட உண்மையில எங்களோட இதிலிருந்து எப்படி இருந்தாங்கன்னா, ஆரம்பத்தில் வேட்பாளர்களை நாங்கள் எடுத்து நாங்கள் ஒரு லஞ்சம் மாதங்களுக்கு எங்களுக்கு. ஆனால் நாங்கள் வந்து ஒரு அமைப்பாக வெளிக்கு வந்த உடனே பேச்சுவார்த்தைக்கு பல அமைப்புகள் நாங்கள் பத்து பேரை தூக்கி தள்ளி விடுறதை விட நாங்கள் அந்த பத்து பேரும் நான் என்ன கதைக்கு நான் வந்து எங்களுடைய இளைஞர்களோட பாதுகாப்புன்றதை நாங்கள் ஒரு பக்கம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேணும். அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்று நடவடிக்கை செய்யப்படும். ரெண்டாவது அதே சேம் டைம் நாங்கள் ஆர்டிக் பேங்க் ஒரு அஞ்சு லட்சம் காசு லோன் ஒன்று எடுத்துருக்கோம்.
நாங்கள் மாற்றத்திற்கான இளையோர் என்கிற துணைப்பொருள் கிளிநொச்சி மாவட்டத்தில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டம் மற்றும் வன்னி தேர்தல் மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறுபட்ட கிராமங்களைச் சேர்ந்த மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர் யுவதிகள் இன்று எங்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தார்கள். எங்களின் பிரதான நோக்கமாக இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற இருக்கிற பாராளுமன்ற தேர்தல் தொடர்பானது. நாங்கள் இன்று கூடிய இளைஞர் யுவதியின் அடிப்படையில் ஒரு குழு ஒன்றை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அந்த குழுவின் பிரதான நோக்கமாக நாங்கள் ஏதேனும் இளைஞர்களுக்கு ஐம்பது வீதம் இளைஞர் யுவதிகளுக்கு யுவதிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கிற கட்சிக்கு ஆதரவு அளிப்பது, அல்லது ஏற்கனவே இங்கே சுயேட்சையாக களம் காணப்போகிற சுயேட்சை குழுக்களுக்கு இதய சுத்தியுடன் செயற்படக்கூடிய சுயேட்சை குழுக்களோடு நாங்கள் கலந்துரையாடல் செய்து இன்று உருவாக்கப்பட்ட வழிநடத்தல் குழுவினூடாக அந்த சுயேட்சை குழுவோடு நாங்கள் சேர்ந்து எங்கள் மாவட்டத்தின் எங்கள் மாகாணத்தின் அடுத்த வெற்றிக்காக பயணிப்பது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த கட்டமைப்போடு இன்னும் கட்டமைப்பை மேலும் நாங்கள் பெருக்கிக் கொண்டு இளைஞர்களின் ஆதரவை இன்னும் இன்னும் நாங்கள் அதிகரித்து கொண்டு தொடர்ந்து நாங்கள் இந்த சமூகத்தில், இந்த மாவட்டத்தில், இந்த மாகாணத்தில் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம் என்பதும் இந்த கட்டமைப்பு எந்தவித அழுத்தத்தின் பிரயோகத்தின் பாலோ இல்லை. எங்கள் இளைஞர்களுக்கூடாக எங்களுக்கு நாங்கள் என்கிற துணைப்பொருள் எங்களுக்காக நாம் எங்களை வழிநடத்துவது அல்லது எங்களுக்கூடாக எங்கள் பொருளாதாரத்தை கட்டமைப்பது, எங்களுக்கூடாக எங்கள் மாவட்டத்தை வளர்த்தெடுப்பதே எங்களின் பிரதான நோக்கமாக இருக்கிறது. நன்றி.
தேசிய கட்சிகளிடமிருந்து உங்களுக்கு நிதி கிடைத்திருப்பதாகவும் அந்த நிதிகளை செலவழிப்பதற்காக இவ்வாறான சுயேட்சை குழுக்களையும் அமைப்புகளையும் உருவாக்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
இது பொதுவாக தேர்தல் காலத்திலே சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிற ஒரு பொதுவான விடயம். சமூக வலைத்தளங்களில் சொல்லப்படுகிற விடயங்களை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அப்படியே சமூக வலைத்தளங்களூடாக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொள்வார்களாயின் அவர்கள் வெளிப்படையாக அதை ஆதாரத்துடன் நிரூபிக்க நிரூபிப்பார்களாக இருந்தால் அது தொடர்பில் இந்த எங்கள் நாங்கள் நாங்கள் நேசிக்கிற அந்த மக்கள் அது தொடர்பில் முடிவெடுத்துக் கொள்வார்கள்.
ஏற்கனவே தமிழ் கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை நி- நிறுத்துவதற்கான முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே அஹ், சில கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்கள் நிறுத்தி முடித்து விட்டது. இந்த நேரத்தில் நீங்கள் அஹ், இளைஞர்களை எவ்வாறு அந்த கட்சிகளுக்குள்ளாக பயணிக்கிறதுக்கான அழுத்தத்தை கொடுக்க போகிறீர்கள்? இது காலம் இதுக்கு இதுக்கான காலம் போதுமானதாக இருக்குமா?
இதுக்குரிய காலம் போனு போதுமானதாக இருப்ப இருக்குமா இல்லையா என்பது நோக்கமல்ல. ஆனால் எங்கள் இளைஞர்களுக்குரிய வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அரசியல் களத்திலே வாக்கு கேட்கும் அரசியலை செய்கின்ற அரசியல் கட்சிகள் இப்போ எங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்பது எங்கள் நோக்கம் இல்லை. இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம். அது நாங்கள் பாராளுமன்றம் போக வேண்டும், நாங்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பது எங்கள் பிரதான நோக்கம் அல்ல. எங்களை போன்று இந்த வேட்கையோடு இந்த ஒரு மாற்றத்துக்காக பயணிக்கிற முயற்சி செய்கிற யாரேனும் இளைஞர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தால் அவர்களுக்காக அவர்களோடு நாம் இருப்போம்.
என்னன்னு சொன்னா இளைஞர்கள் எல்லாரும் உள்வாங்கலாம். இன்னும் இலங்கை இலங்கை இளைஞர்கள்
இந்த வீ கட்சியில பயணம் செய்ய குழம்பிடுவார். இது அவர் சொல்லிடலாம், நீங்க கட்டாயப்படுத்தல தானே. அஞ்சு வருஷம் இருந்த கட்சியிலேயே ஒரு மைண்டும் எடுக்கல இவரை. இவ்வளவு செஞ்சு. நாங்க நாற்பது நாள்ல போய் ஆதரவு.
நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆக்களை போட்டு இப்போ எங்களோட உண்மையில எங்களோட இதில் இருந்து எப்படி இருந்ததுன்னா, ஆரம்பத்தில் வேட்பாளர்களை நாங்கள் எடுத்து நாங்கள் ஒரு லஞ்சம் மாதங்கள் எங்களுக்கு. ஆனால் நாங்கள் வந்து ஒரு அமைப்பாக வெளிக்கு வந்த உடனே பேச்சுவார்த்தைக்கு பல அமைப்புகள் நாங்கள் பத்து பேரை தூக்கி தள்ளி விடுறதை விட நாங்கள் அந்த பத்து பேரும் நான் என்ன கதைக்கு நான் வந்து எங்களுடைய இளைஞர்களோட பாதுகாப்புன்றதை நாங்கள் ஒரு பக்கம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேணும். அதுக்கு இந்த மாதிரி மாற்று நடவடிக்கை செய்யப்படும். ரெண்டாவது அப்ப கிட்டத்தட்ட அதே சேம் டைம் நான் ஆர்டிக் பேங்க் ஒரு அஞ்சு லட்சம் காசு லோன் ஒன்று எடுத்திருந்தேன்.